நன்றி எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த eerppu vithi பயிற்சிகள்லேயே ஒரு அடிப்படையான பயிற்சி அப்படிங்கிறது நன்றி எழுதுறது தான் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே கூடவே சிலர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. என்னன்னா, நம்ம என்ன சொன்னாலும் அது இந்த யூனிவர்ஸ்க்கு கேட்கும் தானே, நம்ம ஒரு விஷயத்த உணர்வுபூர்வமாக நினைச்சோம் அப்படின்னம்னா அது இந்த யூனிவர்ஸ்க்கு புரியும் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அந்த நன்றி எழுதுறதை எழுதணும்? நம்ம வந்து வாயால் சொல்லாமே, இல்லைன்னா மனசால நினைக்கலாமே, அப்படி செஞ்சால் கூட இந்த யூனிவர்ஸ்க்கு கேட்கும் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு இதை உட்காந்து எழுதணும்? ஏன்னா எழுதுற கஷ்டமா இருக்கு, எழுதியே ஆகணுமா அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி சொல்றது அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த செயல் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம வந்து காலையில் நன்றி எழுதுறதுக்கு பதிலாக சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து நமக்குள்ள உருவாகக்கூடிய பல எண்ணங்கள்ல ஒரு எண்ணமா வந்து அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து கம்மியான அளவில் வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. அதுவே வந்து நம்ம நன்றியா எழுதும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய உடலும் சரி மனமும் சரி ரெண்டும் ஒருங்கிணைஞ்சு நம்மளுடைய அந்த உணர்வு நிலை அதிகமாக வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்லும் போது வெளிப்படக்கூடிய அந்த உணர்வை விடவும் நீங்க எழுதும் போது வெளிப்படக்கூடிய அந்த உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க தினமும் காலையில ஒரு 10 நிமிஷம் நன்றி எழுதுறதுக்கு பதிலாக அதை மனசுல நினைக்கிறீங்க இல்லைன்னா சொல்றீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மைண்ட் அப்படிங்கிறது டைவர்ட் ஆகி போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படியோ ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு தானே அதுக்கு நன்றி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, இல்லைன்னா வந்து நினைப்பீங்க. அப்படி நீங்க யோசிக்கக்கூடிய அந்த விஷயத்திலேயே நீங்க மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. அதிகமான நேரம் அதை பத்தியே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்லலான்னு யோசிப்பீங்க, அதையவே ஒரு 5 நிமிஷத்துக்கு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அதுலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு போயிருவீங்க, அதுலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு போயிருவீங்க. இப்படி மாறி மாறி வெவ்வேறு விஷயங்கள்ல வந்து உங்களோட மைண்ட் டைவர்ட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே வந்து நீங்க எழுதுறீங்கன்னு வைங்க, உங்க முன்னாடி வந்து ஒரு டைரியோ இல்லை ஒரு நோட்டோ இருக்கும், அதில் நீங்க எழுதிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயத்த நினைச்சுதான் நீங்க அதுலயும் எழுதுவீங்க. அப்போ வந்து டைவர்ட் ஆகி போனாலும் ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்து நீங்க திரும்பவும் இதுல வந்துருவீங்க. ஏன்னா நீங்க எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே திரும்பவும் வந்து உங்களோட கான்சியஸ் இங்க எழுதுறதுல வந்து வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த டைவர்ட் ஆகி போறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். நீங்க நன்றி எழுதுறதுக்கு பதிலாக அதை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள உருவாகக்கூடிய பல எண்ணங்கள்ல இதுவும் 10ஓட 11 மாற வாய்ப்பு இருக்கு. அதுவே நீங்க அதை எழுதும் போது உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது அதிகபட்சமா வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உணர்வு எந்த அளவுக்கு வெளிப்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ உங்களுக்கு அதிகமான உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் நினைக்கிறத விடவும் சொல்றதை விடவும் நன்றியை எழுதுறது தான் சரியானது. நீங்கள் நன்றியை சொன்னீங்க அப்படின்னா அது டெம்பரரி தாட்டாக மாறும். அதுவே நன்றியை எழுதுனீங்க அப்படின்னா அது பர்மனன்ட் பிலீஃபாக மாறும். அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கையாக மாறும். தங்களுக்கு தேவையானதை சொல்றதை விடவும் அதை மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறத விடவும் எழுதுறவங்க அதை அடையிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது அதிகம். ஸோ நீங்கள் சொல்றதை விடவும் நினைக்கிறத விடவும் எழுத ஆரம்பிங்க. நீங்கள் அந்த எழுதுகிற பழக்கத்தை மட்டும் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. தொடர்ந்து eerppu vithi பற்றி கற்றுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் SS Bala. நன்றி.